இங்க இந்த பொண்ணு 6 மணிக்கு மேல வீட்டுக்கு போறனா, இந்த பொண்ணோட மூஞ்ச 6 மணிக்கு மேல அவங்க வீட்டுல இருக்க யாருமே பாக்கலனா எல்லாம் கொலகாரனா மாறிடுவானுங்களாம். ஐயோ கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு இப்ப பறந்தடிச்சிட்டு வர டைம் ஆக ஆக வீட்டுல இருக்க எல்லாரும் பயங்கர கொடூரமா மாறிட்டே வரானுங்க. காலிங் பெல் அடிச்சு கதவை ஓபன் பண்றா. நல்ல வேளை வந்துட்டா அப்படின்னு சொல்லி பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரி குடும்பமே கையில கத்தி கத்திரிக்கோள் கடபாரன்னு சொல்லி வச்சு நிக்கிறத பார்த்ததும் இந்த லேடி பயந்து போறாங்க. ஜஸ்ட் மிஸ் இப்ப வேகமா ஓடி வந்து இந்த பொண்ணு எப்படியே காப்பாத்திடுறா. இவளை பார்த்ததும் தான் இப்ப அவங்க ஃபேமிலியே காம் டவுன் ஆகுறாங்க. கரெக்டா காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பொண்ணோட அண்ணனே வந்து இந்த பொண்ணை கூட்டிட்டு போயிடுவான். இனிதான் அந்த தங்கச்சி கிட்ட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணி பேசிட்டு இருக்கான். காலேஜ்ல யாருன்னா புள்ளி பண்ணாங்கன்னா சொல்லு, ஃபேமிலியோட இறங்கிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் இவன் பேசிட்டு இருக்க. இதே தூரத்துல இருந்து பாத்துட்டு இருந்தா இவனோட ஆளு என்ன இவ்வளவு க்ளோஸா நின்னு டச் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, இவன் மேல தப்பு இருக்காது, அவ தான் எதனா பண்ணிருப்பான்னு சொல்லிட்டு அவ மேல சமகாண்டாயிடுறா. இந்த பொண்ணுக்கும் அவ தான் இவனோட தங்கச்சின்னு சொல்லிட்டு தெரியாம நடக்கிறதெல்லாம் பாத்துட்டு இருக்கா. இதுக்கேத்த மாதிரி இவனும் இன்னைக்கு தான் ரொம்ப க்ளோஸா இருக்கிற மாதிரி செல்ஃபி எல்லாம் எடுக்கிறான். செம காண்டான இந்த பொண்ணு இப்ப 4 பொண்ணுல கூடவே கூட்டிட்டு போயிட்டு கோயால அடிக்கிற அடியில இவளுக்கு மூஞ்செல்லாம் பொசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்து பேக்கை கழட்டி இவ வச்சிருக்க புக்கெல்லாம் கீழே கொட்டி அசிங்கப்படுத்துறாளா. அப்ப போன் கீழே விழுந்து ஆன் ஆனதுல இவ அண்ணன் கூட எடுத்த போட்டோவை வால்பேப்பரா வச்சிருக்கா. இதை பார்த்துட்டு இப்ப இவ இன்னும் காண்டாயிட்டு அடுத்த உஷார் பண்ண ஆளுங்களை கரெக்ட் பண்றது தான் வேலையை வச்சிருப்பீங்களாடி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு போன் ஆன் பண்றா பாருங்க. மறுபடியும் போன் ஸ்கிரீன்லயும் இதே வால்பேப்பர் வச்சிருக்கிறத பார்த்ததும் செம டென்ஷன் ஆயிட்டு ஏ அவளை புடிங்கடி இன்னைக்கு ஒரு வழி பண்ணிடலாம் அவளை அப்படின்னு சொல்லிட்டு பேக் உள்ள கையை விடுறா. இவ்வளவு என்னென்னமோ சொல்ல வரா. அப்ப வாயிலே ஒரு குத்தி குத்தி இவளை பேசவே விட மாட்டாங்க. போன்ல இப்ப ரெக்கார்ட் பண்ணிட்டு லிப்ஸ்டிக்கை மூஞ்சி முழுக்க போட்டு அசிங்க பத்தலாம்னு சொல்லிட்டு கிட்ட வரும்போது டக்குன்னு அவன் கால் பண்ணி பேபி நம்ம வந்து நாளைக்கு மீட் பண்ண வேணாம், என் தங்கச்சியோட பிறந்த நாள் இருக்கு, அவளை நான் சர்ப்ரைஸ் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல இவ வந்து ஓகே ரைட்டு இது கூட சுத்தத்துக்கு தான் நம்மள எப்படிலாம் சொல்லி கழட்டி விடுறான் போல இருக்குன்னு சொல்லிட்டு தப்பா புரிஞ்சுக்கிறா. போனை கட் பண்ணிட்டு இப்ப பாத்ரூமுக்கு தர தரன்னு எடுத்துட்டு வந்து பயங்கரமா மிரட்டுறாளுங்க. 6 மணி மேல வேற ஆயிடுச்சா, நான் போயே ஆகணும், என்ன தயவு செஞ்சு விட்டுருங்கன்னு சொல்லிட்டு இவ்வளவு எவ்வளவு கதறி பாக்குறா. என்னடி இவ 6 மணி ஆயிடுச்சு அம்மாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஸ்கூல் போன மாதிரி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு பயங்கரமா கலாய்க்கிறாங்க. இல்ல எங்க ஃபேமிலி வந்து ஒரு மாதிரி 6 மணிக்கு மேல இல்லனா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டே இருக்கும்போது டக்குன்னு ஒரு பொண்ணு நீ பேசுறதெல்லாம் நிப்பாட்டு, உன் கூட நானும் வரேன், அப்படி உங்க வீட்டுல நான் தான் பண்றேன்னு சொல்லி பாக்குறவான்னு சொல்லிட்டு கூடவே வந்துடுறா. இப்ப இந்த பொண்ணு கிட்ட வீட்டோட சாவியை வாங்கிட்டு இந்த பொண்ணு ஓரமா நிக்க வச்சுட்டு கதவை இப்ப நான் ஓபன் பண்றேன், அப்படி என்னதான் பண்றாங்கன்னு சொல்லி நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு ஓபன் பண்றா. கொலகான்ல சைக்கோ மாதிரி பண்ண இவங்க வெட்டுறதுக்கு இப்ப ஓடி வராங்க. அப்ப இந்த பொண்ணு தான் மூஞ்ச காமிச்சு எப்படியும் உங்களை காப்பாத்தி விடுறா.